ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். Welcome to Namum Business Seiyalaam. நம்மளோட பிஸ்னஸ் சேனலில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் பற்றி கேட்டிருந்தாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NCCF, அதாவது நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் கன்சியூமர் ஃபெடரேஷன்ஸ், அவங்களோட ப்ராடக்ட்ஸை எப்படி நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பாக எடுத்து இந்த தாலுக்கா வைஸ் வச்சு நம்ம பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து NCCF அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் சொல்லிவிட்டு எப்படி நம்ம இந்த ஒரு டீலர்ஷிப்க்கு அப்ரோச் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட இன்னொரு சேனல் வந்து Home Little Moments சொல்லிட்டு, ஸோ கனடாவை பற்றி தெரியாதவங்க இங்கே என்ன ப்ரைஸ் நிலவரங்கள் இருக்குது, இங்கே எந்த மாதிரி வந்து ஹெல்த் கேர் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் நீங்கள் நம்மளோட சேனலை Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ கான்செப்ட்குள்ளே போயிடலாம். இப்போது இது வந்து ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட்டட் ஒரு கோஆப்ரேட்டிவ் சப்ளையர்னு சொல்லலாம் நம்ம. அதாவது இப்போ நார்மலாக வந்துட்டு நம்ம ரேஷன் கடைங்கள்லாம் போயிட்டு வாங்குவோம் இல்லைங்களா, மலிவு விலையில். ஸோ அந்த மாதிரின்னு கூட ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்களேன். ஆனால் இதில் வந்து நமக்கு வந்து கோதுமை மாவு, அரிசி, அதுக்கப்புறம் எல்லா விதமான பருப்பு, இது எல்லாம் ஃபேர் ப்ரைஸில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் சேனல்ஸ் மூலயமா கவர்மெண்ட் வந்து நமக்கு பண்ணுறாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் கொலாபரேட் வச்சுருக்காங்க, எப்படி இதை ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் கொலாபரேட் வச்சு லோக்கல் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் கூட, அதே போல் ப்ரைவேட் ரீட்டெய்லர்ஸில் ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்கீம், அதாவது இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரியான ஸ்கீம்ஸ் மூலயமா வந்துட்டு மக்களுக்கு வந்து மலிவு விலையில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இவங்க நம்ம வந்து இவங்ககிட்டேருந்து ஆர்டர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். இவங்களோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா நியூ டெல்லியில் இருக்குது. ரீஜனல் ஆஃபீஸ்ன்னு பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க நிறைய இடத்துங்கள்ல இருக்குது. ஸோ நீங்கள் இவங்கக்கிட்ட ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் அப்படின்னா எப்படி உங்களை ரீச் பண்ணலான்னா, ஆஸ் அ ஃபார்மராக இருக்கீங்க, ஒரு உங்களோட ப்ராடக்டை அவங்கக்கிட்ட பல்காக கொடுக்குறீங்கன்னும் போது ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ். ஆனால் ஒரு சப்ளையர் செயினில் நீங்கள் பண்ண போகிறீங்க டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னும் போது இமெயில் அவங்களுக்கு அனுப்பணும். அஃபிஷியல் இமெயில் அவங்களுக்கு அனுப்பும் போது அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த அஃபிஷியல் இமெயில் எப்படி உங்களுக்கு டிராஃப்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் தாராளமாக டிராஃப்ட் பண்ணி அனுப்புங்க. ஸோ அந்த இமெயில் ஐடியும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். info@nccf ஒரு ஐஃபன் போட்டு india.com. So இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து ஒரு அஃபிஷியலாக வந்து டீட்டெயில்ஸ் அனுப்பணும். அவங்களோட வெப்சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா கான்டாக்ட் அஸ் இன்ஃபர்மேஷனில் அவங்களோட இமெயில் ஐடியும் இருக்குது. அவங்களோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா nccf-india.com. So இவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு அஃபிஷியலாக எப்படி அனுப்பலான்ற ஒரு பேசிக் நான் சொல்கிறேன். உங்களோட பிஸ்னஸ் டீட்டெயில்ஸு, அதாவது உங்களோட நேமு, லொக்கேஷன், நீங்கள் ஆல்ரெடி என்ன நேச்சர் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அந்த மெயிலில் இருக்கணும். அதே போல் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் டீலர்ஷிப்பில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்றத சப்ஜெக்டில் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி எவ்வளோ, லாஜிஸ்டிக் டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்குது, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ், அதாவது வேர் ஹவுஸ், குடோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளேஸ் நீங்கள் திங்ஸை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட இன்ஃபர்மேஷனை வந்து ஃபஸ்ட்டு கிளியராக நீங்கள் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக ரீட்டெயிலாக நீங்கள் ஒரு பார்ட்னராக அவங்க கூட சேரணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னும் போது additional informations like business registrations, GST, FSI இந்த மாதிரியான அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்கணும். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன், GST, FSI இது எப்படி எடுக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். தெரியாதவங்க போய் அதை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் ரீட்டெயில் இல்லை ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்றதையும் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு மென்ஷன் பண்ணணும். ஸோ இதில் ஒரு சில விஷயங்கள் மேண்டேட்ரியாக இருக்கலாம், ஒரு சில விஷயங்கள் வந்து மேண்டேட்ரி இல்லாதையும் இருக்கலாம். ஸோ ஆனால் இந்த எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணி அனுப்பும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களோட ப்ரொஃபைலை வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு. ஸோ ஒரு டைரக்ட் சப்ளை ஆஃபீஸையோ இல்லை ஒரு ஸ்டேட் கன்சியூமர் அஃபேர்ஸ் டெவலப்மெண்ட் அந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் யாராச்சும் இருக்காங்கன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து கூட பேசலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்றது ஒரு மெயில் அனுப்பி அவங்கக்கிட்ட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்குறது தான். ஸோ எந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. இன்கேஸ் உங்களுக்கு மெயில் அனுப்புறதுக்கு டீட்டெயில்ஸ் தேவை, அந்த கான்டென்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னா எனக்கு இமெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இமெயில் டீட்டெயில்ஸ் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அந்த ஃபார்மேட் அனுப்புகிறேன். ஸோ நீங்கள் வேணால் டீட்டெயில்ஸ் டிராஃப்ட் பண்ணி உங்களோட இன்ஃபர்மேஷன் போட்டு நீங்கள் வந்து அனுப்பலாம். இப்போது இந்த ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணும்போது இது வந்து ப்ராஃபிட் ஓரியன்ட் அப்படின்றத விட ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களோட பிராண்டு முழுக்க முழுக்க இப்போது தமிழ்நாட்டிலே நிறைய இடத்துங்களில் வந்து இவங்க வந்து டிஸ்ட்ரிபியூஷன் சேனல்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் மொபைல் வேன்ஸ் மூலியமாகவும் ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஷாப் நெட்வொர்க் மூலியமாகவும் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 50 மொபைல் வேன்ஸ் வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் அரிசி, பருப்பு, அப்புறம் இந்த கோதுமை மாவு இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் நிறைய ப்ராடக்ட்ஸும் இதில் வந்து இன் ஃப்யூச்சரில் வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எப்படி இருக்கும் இதோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு 60 ருபீஸ்க்கு வாங்குறோன்னா இவங்கக்கிட்ட வந்து ஒரு 30 ருபீஸ், 32 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்கும். ஒரு நார்மல் ஷாப்ஸில் நம்ம வாங்குறத விட கண்டிப்பாக வந்து கம்மியாக தான் இருக்கும் ப்ரைஸு. ஸோ ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக இவங்க பண்ணுறதுனால நிறைய பேர் வந்து இவங்கக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறாங்க. நீங்கள் நார்மலாக போய் ரிவ்யூஸ் எப்படி இருக்குது இந்த ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு கூட பாருங்கள். அரிசி அதெல்லாம் வந்து ஓரளவுக்கான நல்ல குவாலிட்டிலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கி அதை வந்துட்டு கம்மியான விலையில் பயன்படுத்துறது மூலயமா நிறைய பேருக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இவங்க முக்கியமாக வந்து இந்த யாரும் வந்து இந்த தானியங்கள் நம்ம வாங்குறது மூலயமா விலை அதிகமாகிடுச்சு, அதை நம்ம வாங்கி பயன்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது அப்படின்றதுக்காகவே கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு சிஸ்டத்தை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாகவே வந்து ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம். ஸோ இதில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ப்ராஃபிட் மோட்டிவ் மட்டும் இல்லாமல் ஒரு சர்வீஸாகவும் இதை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களை காண்டாக்ட் பண்ணி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thank you.